இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்கு. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த குளிருடைய தாக்கத்தை குறித்து ஏற்கனவே ரொம்ப நாளாக உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் பல இடங்கள்ல கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. அழகரா எஸ்டேட், குன்னூர், கோத்தகிரி, அதுக்கப்புறம் அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் மிக கடுமையான அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது நீலகிரி மாவட்டத்துல. அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதிகள் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார்லையும் கடும் பனிப்பொழிவு தீவிரமாகி இருக்கு. அதை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் பனிப்பொழியினுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உள் மாவட்டத்திலையும் கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகியிருக்கு. குறிப்பா நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பத்தூர், அதாவது குறிப்பாக நமக்கு ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி உள்ளிட்ட பகுதிகளிலும் கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது மேலும் தீவிரமடையும். உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் சற்று எச்சரிக்கையாக இருங்க. இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு மட்டும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக அதிகாலை நேர பனிப்பொழிவினுடைய தீவிரம் குறைந்து நமக்கு வந்து பிப்ரவரி 15க்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வெப்பநிலை, குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு மாறி மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இன்றைய வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அதை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என பெரும்பாலான பகுதிகளிலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். இந்த பிப்ரவரி முதல் வாரத்துல சில இடங்களில் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிப்ரவரி முதல் வாரத்துல குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சில இடங்கள்ல மிதமான மழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பாருங்க. கடந்த 24 மணி நேரத்துல பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்துல 14 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே நமக்கு வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னா நீலகிரி, கொடைக்கானல் போன்ற பகுதிகள் ஒரு பக்கம் தீவிரமான குளிருடைய தாக்கம் இருந்தாலும் நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலும் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை பொழிவு பிப்ரவரி முதல் வாரத்துல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் பரவலாக இருக்கும். மற்றபடி மற்ற இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்னும் ஒரு 7 நாட்களுக்கு பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக சற்று அதனுடைய தீவிரம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம நண்பர்களை மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.